ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பேருந்து நிலையத்தில் சட்டமன்ற பேரவை காங்கிரஸ் துணைத் தலைவரும் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினருமான ஏ.எம்.முனிரத்தினம் அவர்கள் பிறந்த நாள் முன்னிட்டு 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை காங்கிரஸ் மாவட்ட செயலாளர்கள் அருண் மற்றும் கல்பனா ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட தலைவர் பஞ்சாச்சரம் தலைமை தாங்கினார். நகர தலைவர் கோபால் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் பேரூராட்சி தலைவர் கோபி கிருஷ்ணா, சட்டமன்ற உறுப்பினர் அவர்களின் மகன்கள் நவீன், திலீப் ஆகியோர் கலந்து கொண்டு 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் நகராட்சி உறுப்பினர் கணேசன், கிழக்கு ஒன்றிய தலைவர் உதயகுமார், மாவட்ட சிறுபான்மை பிரிவு துணைத் தலைவர் ஜாக்கீர் உசேன், மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் மகேஸ்வரன், சோளிங்கர் தொகுதி பொறுப்பாளர் ராஜா மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.